ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சிதறால் மலைக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இது நான் என் லைஃப்பில் செகண்ட் டைம் வரேன். ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு முன்னாடி வந்திருந்தோம், இப்போ மேரேஜ் ஆன அப்புறம் வந்திருக்கோம். ஆனால் இதில் நல்லா சாப்பிட்டுட்டு வந்து தான் நடக்க முடியும். ஏன்னா நல்லா மூச்சு இளைக்குது. நிறைய தூரம் நடந்து போயிட்டே இருக்கணும். வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. நான் உங்களுக்கு காமிச்சு இந்த வியூ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாறையிலேருந்து அப்படியே தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இந்த வியூ பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வியூ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக சிதறால் மலை கோயிலுக்குள்ளே போக போகிறோம் வாங்க.
நாங்கள் இப்போ மலைக்கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பார்த்தா ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. சூப்பராக இருக்குது. பழைய காலத்தில் உள்ளது போல் நல்லா இருக்குது. நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டு தூண் இருக்குது கல்லில். அதுக்குள்ளே நம்ம நடந்து ரெண்டு பாறைக்குள்ளே கேப்பில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். போகும்போது நல்லா இருந்துச்சு அந்த வியூஸ் பார்க்கும்போது. குகைக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த வியூ பார்க்கும்போதே செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு பாறைக்கு நடுவில் படி போட்டு வச்சு இருக்காங்க. அப்படியே நாங்கள் கீழே இறங்கி போகும்போது அங்கே வந்து கல்லில் வந்து சிலை சிற்பம் மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு, எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் கருங்கல்ல பண்ணியிருக்காங்க போல. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது. செம்மையாக இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. அப்படியே நடந்து வரும்போது ஒரு குளம் இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Prabstep சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.